Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஆச்சரியமான ஆச்சாரிய பக்தி பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஆதிசங்கரரின் குரு பக்தி. ஆச்சாரியால் என்ற மாத்திரத்தில் லோகமெல்லாம் நினைத்து போற்றும் நம் பகவத் பாதாளுக்கு இருந்த குரு பக்தி சொல்லி முடியாது. பத்ரிநாத்தில் அவர் தம்முடைய குருவான கோவிந்த பகவத்பாதரையும் பரம குருவான குருவுக்கு குரு கௌடபாதரையும் சாட்சாத் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாகவே பார்த்து அப்போதுதான் தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லி அடிக்கு அடி அவர்களை நமஸ்காரம் பண்ணினார் என்று சொல்கிறதுண்டு. இவரே அந்த தட்சிணாமூர்த்தியின் அவதாரம்தான். குருவின் மகிமையை ஆச்சாரியால் ஒரு இடத்தில் சிலாகித்து சொல்லும்போது பித்தளையை கூட பொன்னாக்குகிற ஸ்பர்சவேதி மாதிரி குருவானவர் பித்தளை மனசுக்காரர்களையும் மாற்றி தங்கமாக ஜுவலிக்கச் செய்பவர் என்று சொன்னால் கூட குரு மகிமையை உள்ளபடி சொன்னதாகாது. ஏனென்றால் ஸ்பர்சவேதியில் இருந்த பித்தளை தான் மட்டுமே ஸ்வர்ணமாக ஆகுமே தவிர மற்ற பித்தளை வஸ்துக்களை ஸ்வர்ணமாக்குகிற ஸ்பர்சவேதியாக மாறாது. ஆனால் குருவை ஆச்சரியத்த சிஷ்யனோ தான் பூர்ணத்துவம் பெறுவதோடு மட்டுமின்றி தானும் குருவாகி மற்றவர்களுக்கு பூர்ணத்துவம் தருபவனாகி விடுகிறான். அதனால் குரு ஸ்பரிசவேதிக்கும் மேலே என்கிறார். காசியில் பரமேஸ்வரனே சண்டாள வேஷத்தில் வந்தபோது ஆத்ம ஞானியான ஒருத்தன் பிராமணனாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை, அவன் சண்டாளனாக பிறந்தவனாயிருந்தாலும் சரி அவனே எனக்கு குரு என்று பரம வினயமாகச் சொன்னார் ஜெகதாச்சாரியார். அடுத்து ராமானுஜரின் குரு பக்தி. ராமானுஜாச்சாரியார் திருக்கோட்டியூர் நம்பி என்கிற தம்முடைய ஒரு குருவின் வார்த்தையை எல்லா ஜனங்களுக்கும் உபதேசம் செய்தார் என்று பலர் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அவரே இதே நம்பியிடம் எத்தனை அடக்கத்தோடு நடந்து காட்டியிருக்கிறார் என்றும் வைஷ்ணவ குரு பரம்பரா கதைகள் சொல்கின்றன. உபதேசம் தருவதற்கு முந்தி திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜாச்சாரியாரை 18 தடவை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடக்க பண்ணிவிட்டே கடைசியில் உபதேசம் கொடுத்தாராம். ராமானுஜர் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் இப்படி நடையாக நடந்தாராம். ஸ்மார்த்தர்கள் ஆச்சாரியானுக்கு 4 தரம் நமஸ்காரம் பண்ணுவது வழக்கம்.
வைஷ்ணவர்கள் ஆச்சாரியான் போதும் போதும் என்கிற வரையில் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு தரம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்த திருக்கோட்டியூர் நம்பி ஜில்லென்று காவேரி ஜலத்திலே அல்லது படித்துறை மண்டபமாய் இருக்கலாம் நின்று கொண்டிருந்தாராம். வெளியிலே ஆற்றங்கரை மணலோ நல்ல வெயிலில் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்ததாம். அப்படிப்பட்ட மணலில் ராமானுஜர் உடம்பு கன்றி போவதையும் பொருட்படுத்தாமல் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருந்தாராம். அவருடைய குரு பக்தியை சோதனை பண்ண வேண்டும் என்று இப்படி செய்த நம்பி அப்புறம் மனசு தாங்காமல் அவரை நிறுத்தினாராம். அடுத்து சீக்கியரின் குரு பக்தி. ஆச்சாரியான் கிடைத்துவிட்டால் போதும், சுவாமி கூட வேண்டாம். சுவாமி கூட ஆச்சாரியானுக்கு சம்மதம் இல்லை என்று பக்தி பண்ணினவர்கள் எல்லா சம்பிரதாயத்திலும் உண்டு. குரு என்றால் கூடவே இருந்தாக வேண்டிய சிஷ்யன். சிக்ஷ என்பதை வைத்துத்தான் சீக்கிய மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதில் குரு கோவிந்த சிங் என்பவர் கல்சா என்கிற அவர்களுடைய ஸ்தாபனத்தை ஏற்படுத்தும் போது நரபலி வேண்டும் என்று கேட்டாராம். உடனேயே ஒருத்தர் எழுந்திருந்து தன் தலையையே கொடுப்பதற்காக அவரோடு போனாராம். அவரை அழைத்து கொண்டு போன கோவிந்த சிங் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரத்தம் சொட்டும் கத்தியோடு திரும்பி வந்து இன்னொரு பலி வேண்டும் என்றாராம். உடனே இன்னொருத்தர் எழுந்திருந்து அவரோடு போனாராம். மறுபடியும் அவர் ரத்தம் சொட்டுகிற கத்தியோடு திரும்பி வந்தாராம். இப்படியே 5 தடவை அவர் பலி கேட்க 5 பேர் சந்தோஷமாக குரு வார்த்தைக்காக பிராண தியாகம் பண்ணுவதும் பெருசில்லை என்று அவர் பின்னோடு போனார்களாம். அப்புறம் அவர் அந்த 5 பேரையுமே சபைக்கு அழைத்து கொண்டு வந்து தம்மை சேர்ந்தவர்களின் பக்தி விசுவாசத்தை சோதனை பண்ணுவதற்காகவே இப்படி விளையாட்டாக பலி கேட்டதாகவும், வாஸ்தவத்தில் எவரையும் கொல்லாமல் ஏதோ ஆட்டு இரத்தத்தை தான் காட்டியதாகவும் சொல்லி உயிரை திருணமாக நினைத்து பலியாவதற்கு வந்த அந்த 5 பேரையும் கல்சாவில் முக்கியஸ்தர்களாக நியமித்தாராம். இப்படி எல்லா மதங்களிலும் அவற்றில் தோன்றிய மகான்களை தெய்வமாக விசுவாசித்த சிஷ்யர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த குரு பக்தியாலேயே அவர்களும் குருவை போன்ற யோகியதையை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ், ஆத்மீக அந்தஸ்து வந்தாவிட்டும் தங்களை மேலே கொண்டு வந்த மகானையே உயர்த்தி சொல்லி பணிந்து வந்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.